பேசும் மக்கள் மொழி பேசும் என் இனிய tamiloli நேயர்களே, என் அன்பு வணக்கம். நான் உங்கள் விஜய் அபிநயா. இந்த tamiloli TV ஆனது வந்து மக்களுடைய கலாச்சாரம், பண்பாடு, பண்டைய தமிழர்களுடைய வாழ்க்கை வரலாறு முறைகளை வந்து எடுத்துரைப்பதில் வந்து முதன்மையாக வந்து நாங்கள் செயல்பட்டுட்ருக்கோம். அந்த வரிசையில் வந்து இன்னைக்கு நம்ம வந்து பழந்தமிழர்கள் வந்து பயன்படுத்தக்கூடிய வளரியை பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். அதாவது கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி நம் தமிழ்குடி. உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் கலாச்சாரம் நாகரிகத்தை வந்து கற்றுத்தந்த ஒரு இனம் தான் நம்மளுடைய தமிழ் இனம், நம்மளோட தமிழர்கள் அப்படின்னு கூட பெருமையாக சொல்லலாம். அதில் மட்டும் இல்லைங்க, நம்மளோட அதாவது வாழ்முனையிலிருந்து தேர்முனைக்கும் போரிட்டவர்கள் எல்லாருக்குமே வந்து எல்லா இடத்துலையுமே வந்து தமிழர்கள் வந்து முதன்மையாக இருந்திருக்காங்க கூடியதுதான் வந்து முக்கியமான ஒன்று. மட்டும் இல்லாமல் வளரியிலும் வந்து தமிழர்கள் வந்து பெரும் அதாவது போர் படைகள் வைத்து வந்து போரிட்டதற்கான அடையாளங்கள், சான்றிதழ்கள் வந்து புறநானூற்றிலையும் நற்றிணையிலும் வந்து குறிப்பிடத்தக்கது. இதை வந்து பெரும்பாலும் யார் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்கன்னா, ஆசிய கண்டத்தில் இருக்கக்கூடிய துணை கண்டங்கள்ல இருக்கக்கூடிய மக்களும், தமிழகத்தில் தென்பகுதியில் இருக்கக்கூடிய அதாவது சிவகங்கை, மதுரை, திருநெல்வேலியில வந்து வாழ்ந்து கொண்டிருந்த அரசர்கள் வந்து இந்த வளரியை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதே வரிசையில வந்து இன்று வந்து பெரும்பாலான இடங்கள்ல வந்து வளரியோட வந்து பாரம்பரிய பண்பாடு பழக்க வழக்கங்கள் வந்து அழிந்து கொண்டிருந்தாலும் இப்போ வந்து ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் வளரியோட பயன்பாட்டை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ வந்து கிபி 10ஆம் நூற்றாண்டுலேருந்து 12ஆம் நூற்றாண்டுல வந்து காலகட்டத்தில் வந்து வாழ்ந்து கொண்டிருந்த அரசர்கள், ஆட்சி புரிந்த அதாவது சிவகங்கை ஆட்சி புரிந்த மன்னரான விஜய ரகுநாத சேதுபதி அவர்கள்லாம் வந்து இதற்கென்றே ஒரு தனிப்படை வைத்து வந்து போரிட்டிருக்காங்க. அந்த மன்னர்கள் மட்டும் இல்லாமல் சோழர் காலத்துல கூட இந்த கல்வெட்டுகள் வந்து இந்த மக்கள் வந்து இதை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு கூட கல்வெட்டுகள்ல வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் நம்ம புதுக்கோட்டை மன்னர்கள் வந்து இதை வந்து பெரும்பாலும் யூஸ் பண்ணியிருக்காங்க. அங்கே உள்ளவங்க இங்கே உள்ளவங்களுக்கு வந்து வளரியை வந்து ஒரு அதாவது சீதனமாக பெண்களை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது சீதனமாகவும் வந்து இந்த வளரியை வந்து கொடுத்துருக்காங்க என்பது வந்து உண்மையான ஒன்று. இந்த வளரி என்பது வந்து வளைத்தடி என்று தான் வந்து பண்டைய காலங்களில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஆணிரை மேய்ப்போர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அதாவது முன்னாடி வந்து நம்ம பழங்காலத்தில் வந்து மாடு வந்து செல்வமாக வந்து அரசர்களும் சரிதான், வாழ்ந்து கொண்டிருக்க மக்களும் சரிதான் கருதி வந்து மாடு மேய்ப்பவர்கள்ட்ட அதை வந்து ஆணிரை கவர்பவர் அப்படின்னு சொல்லி எதிர்நாட்டு போர் படைகள் வந்து இந்த நாட்டிலோட செல்வங்களை எல்லாம் வந்து கவர்ந்து செல்லும் போது அதை வந்து தடுப்பதற்காக முக்கியமாக வந்து இதை வந்து வளரியை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இது வந்து வளரி வந்து பல்வேறு வகையான வளரிகள் வந்து இருந்தாலும் முக்கிய காரணம் வந்து இது வந்து வேட்டையாடுதலுக்கு வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இது வந்து ஒரு வேட்டையோட குறியீடு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்று வந்து வீரத்தின் குறியீடு அப்படின்னு கூட வந்து இந்த வளரியை வந்து சொல்றாங்க. இது பெரும்பாலும் வந்து சிவகங்கையை ஆண்ட முன்னாடி ஆண்டு கொண்டிருந்த சின்ன மருது, பெரிய மருது வந்து இதற்கென்று சிறப்பு படைகள்லாம் வச்சுருந்தாங்கிறத விட இவங்களும் வந்து அந்த வளரி வீசுதலில் வந்து வல்லவர்களாக வந்து சின்ன மருது அவர்கள் வந்து இருந்திருக்காங்க. காடும் காடும் சார்ந்த இடம், அந்த காடும் காடும் சார்ந்த இடத்துல தான் வந்து ஆணிரை மேய்ப்பவர்கள் வந்து அதிகமாக வந்து காணப்பட்டிருந்தாங்க. அங்கே வாழக்கூடிய மக்கள் வந்து ஒரு கள்ளர்கள் போன்ற வடிவத்திலும் வந்து இருந்திருக்காங்க. ஸோ வந்து நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து சித்திரை திருவிழா நடக்கும்போது கூட பார்க்கலாம். அதில் வந்து மலைக்குரிய, அதாவது மலையும் மலையும் சார்ந்த இடத்திற்கு அடுத்தபடியாக வரக்கூடிய முல்லை நிலத்திற்குரிய தெய்வமான பெருமாள், அதாவது மாயோன் அப்படிங்கிற கூடிய வந்து கள்ளழகர், அழகருங்கிறவர் வந்து கள்ளழகர், அங்கு வாழ்ந்து கொண்டிருக்க மக்களின் வடிவமாக வந்து தன்னை ஆடை ஆபரணங்கள் வந்து படுத்தி கொண்டு கையில், அதாவது தனது இடது கையில் இடது இடுப்பு வந்து சொருகி கொண்டு வந்து அழகர் வந்து ஆற்றில் வந்து இறங்குவாங்க. பார்த்தீங்கன்னா அவர் கையிலும் வந்து வளரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தஞ்சாவூர் சுற்றி அடுத்த மன்னார்குடி சேர்ந்த வந்து ராஜகோபால சுவாமி கோயிலில் கூட வந்து அந்த ராஜகோபாலன் வந்து வளரியை வந்து வச்சுட்டு தான் வந்து, அதாவது வெட்டுக்குதிரை அப்படிங்கிற ஒரு திருநாளில் வந்து இரவு நேரத்தில் வந்து நடக்கக்கூடிய அந்த திருவிழாவில் வந்து அந்த சாமியும் வந்து பெரும்பாலும் வந்து கும்பிடக்கூடிய ஒரு தெய்வம். அங்கே வந்து பிரசித்தி பெற்ற ஒரு தெய்வமாக வந்து இந்த கள்ளழகர் அப்படிங்கிறது வந்து குறிப்பிடத்தக்கது. ஆங்கிலேயர்களுக்கு எதிராக வந்து இந்த தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய கள்ளர்கள் மறவர்கள் வந்து இந்த ஆயுதங்களை வந்து பயன்படுத்தினர். அதாவது இந்த போருக்கு வந்து முதன்மையாக வந்து இந்த ஆயுதங்களை வந்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து உன்னதமான ஒரு விஷயம். இது உண்மையும் கூட.
சார் வணக்கம் சார்.
நம்மளுடைய ஆதி தமிழர்கள் வந்து இந்தியா, அதாவது ஆதி தமிழர்கள் பயன்படுத்துகிறாங்க. இது எங்கெங்கே இருக்குது அப்படின்னா நம்மளுடைய ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியாவில் வந்து அந்த பழங்குடியினர்கள் வந்து இந்த வளரியை வந்து இன்னுமே பயன்பாட்டில் வச்சுருக்காங்க, வேட்டையாடுறதுக்கு பயன்பாட்டில் வச்சுருக்காங்க. தமிழ்நாட்டில், இந்தியாவில் மட்டும்தான் இது அழிக்கப்பட்டிருக்கு. மற்றபடி ஆப்பிரிக்காலும் சரி ஆஸ்திரேலியாலும் சரி இன்ன வரைக்கும் அவங்களுடைய பயன்பாட்டில் இப்போ இருந்துட்டு தான்.
இதுல வந்து உங்களுக்கு ஆர்வம் வர்றதுக்கான காரணம் இது வந்து
நான் முத முத சின்ன வயசில் ஜங்கிள் புக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டோரி கதை போடுவாங்க, கார்ட்டூன் சேனல் வரும். அந்த கார்ட்டூன் சேனலில் தான் எனக்கு அந்த ஃபஸ்ட்டு இம்ப்ரெஸ் ஆனது. இந்த மாதிரியான ஒரு மாடல் தான் அந்த பையன் வச்சுருப்பான். அப்படி அந்த ஜங்கிள் புக்கில் அந்த காட்டுவாசி பையன் வச்சுருப்பான்.
இந்த மாதிரி
ஆமாம், இந்த மாதிரி தான் வச்சுருப்பாப்புல. இதே மாதிரி அப்புறம் பார்த்து செஞ்சு செஞ்சு பழகி அப்புறம் இதை நாங்கள் உருவாக்கி, ஆமாம், அது அப்போ இருந்து இந்த இதை உருவாக்கி கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக ரெடி பண்ணி இப்போ இந்த அளவுக்கு கொஞ்சம் பெரிய லெவலில் வரைக்கும்.
இதை பார்த்து நீங்களே பார்த்து செய்ய ஆரம்பிச்சு
அதுக்கப்புறம் நம்மளுடைய பாரம்பரியங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அந்த கலைகளை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணியிருக்கேன்.
எத்தனை வருஷமான இந்த கலைகள் செஞ்சுட்டு இருக்கீங்க?
இது வந்து சின்ன வயசுல எனக்கு அந்த ஒரு 5வது 6வது படிக்கும்போது வந்து அந்த 3வது 4வது படிக்கும்போது அந்த ஜங்கிள் புக் பார்த்து எனக்கு பழக்கம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப்பாக 10th 11th 12th அப்படிலாம் வரும்போதெல்லாம் நம்ம செய்ய ஆரம்பிச்சிட்டோம். நம்ம
இப்போ வந்து நீங்க இதுக்கு பயிற்சியும் கொடுத்துட்டு இருக்கீங்களா மாணவர்களுக்கு?
இது பயிற்சி நம்ம தமிழ்நாடு அளவில் ஃபுல்லாக இப்போ கொடுத்துட்ருக்கேன். நான் கேட்குறவங்களுக்குலாம் பயிற்சி கொடுத்துட்ருக்கோம். மாணவர்கள் நிறைய பேர் நம்மகிட்ட வந்து கற்றுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மாஸ்டர்களும் வந்து நம்மகிட்ட கற்றுட்டு போகிறாங்க. இப்போ நான் வந்து மெயினாக வந்து இந்த மெட்டீரியல் மட்டும் அவங்களுக்கு கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். அவங்களுக்கு செஞ்சு அவங்களுக்கு கொடுத்துருவேன்.
நீங்க அதாவது செஞ்சு அவங்களுக்கு அதை கொடுத்துட்டு இருக்கீங்க.
எப்படி இதை பயன்படுத்தணும் அப்படிங்கிற விஷயங்களையும் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்துருவேன்.
எந்த இடங்கள்லாம் உங்கள்கிட்ட வந்து பயிற்சி கத்துக்கிறாங்க?
தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்துமே வராங்க, எல்லா டிஸ்ட்ரிக்டுமே வராங்க.
தமிழ்நாடு ஃபுல்லாவே எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும்.
இதை செஞ்சு கொடுக்குறது தான் எனக்கான இன்கம். நான் அதை பார்த்துட்டு இருக்கேன். நான்
பயிற்சி கட்டணங்கள் வந்து அவங்க எதிர் கொடுக்கறது ஓகே அப்படிங்கிறது.
கொடுக்கறத நான் வாங்கிக்கிறேன். ப்ளஸ் வந்து அவங்கள்ட்ட வந்து இந்த சேல்ஸ் பண்ணுறேன்ல, சேல்ஸ் பண்ணுறது மூலமாக எனக்கு ஒரு இன்கம் கிடைக்கும்.
ம்.
ஸோ அந்த தான் நான் பயன்படுத்திக்கிறேன். நான்
கோயில்களுக்கெல்லாம் வந்து வாங்கக்கூடிய இருக்காங்க.
அவங்கெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு தான் இருக்கேன்.
அதாவது கோயில்கள் கூட அந்த பூஜைகள் இதை வந்து ஒரு ஆனால் இப்போ வந்து ஆஸ்திரேலியாலேருந்து வந்து கூட உங்களை பார்க்க வந்ததா வந்து சொல்கிறாங்க.
வாங்கிட்டு போகிறாங்க.
அது எப்படி?
ஆமாம், ரோகர் பெரின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்திருந்தார்.
ஆ.
அவர் வந்து என்னென்னா வளரியை பற்றின ஒரு ஆய்வில் அவர் ஈடுபட்டு இருக்கார்.
ம்.
இதனுடைய பிறப்பு எங்கே அப்படிங்கிறத வந்து அவர் தேடி கண்டுபிடிக்கும் போது இந்தியாவில் வந்து தென் மாவட்டங்களில் தமிழ்நாட்டில் தான் அதனுடைய பிறப்பு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு நேராக இங்கே வந்தார். வந்து பார்க்கும்போது அந்த கோயில் எல்லாமே நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணி காமிச்சோம். நம்ம கோயிலாங்குளத்தில் இந்த மாதிரி வளரிக்கான ஒரு கோயிலே இருக்குது. இங்கே வளரியில் பூரா வந்து சாமியாக இங்கே கும்பிட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறலாம் பார்த்துட்டு அவர் ரொம்பவே வியப்படைஞ்சிட்டார். அப்போ அந்த வியப்படையும் போது அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அந்த வளரிகளை பூரா எடுத்து பார்த்து இதெல்லாம் எப்படி செஞ்சுருக்காங்க, அதனுடைய வடிவமைப்புக்கெல்லாம் எப்படி இருக்குது, அந்த டைரக்ஷன்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத அவர் ரொம்ப கூர்மையாக கவனித்து பார்த்தாரு. பார்த்துட்டு உண்மையிலே கிரேட், இதெல்லாம் வந்து இரும்பில் வந்து செஞ்சு ரிட்டன் பிடிக்கிற விஷயம்லாம் வந்து உண்மையிலே பெரிய விஷயம். நாங்கள் வந்து பிளாஸ்டிக்லேயே இந்த மாதிரி உட்டில் தான் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். ஆனால் இரும்பில் செஞ்சு பிடிக்கிறாங்கன்னா உண்மையிலே தமிழர்கள் வந்து பெரிய வீரர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி அவர் பெருமையாக பேசிட்டு போனார்.
வீரர்
அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டில் வந்து நம்ம உசிலம்பட்டி, சிவகங்கை இந்த மாதிரி ஒரு 2-3 இடங்களை வந்து அவர் விசிட் பண்ணிட்டு போயிடுறோம்.
ஒரு இடம் இருக்குங்க இல்லையா?
ஆமாம், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரி, எல்லாமே ஒரே இடையில நம்ம பண்ண முடியாது. அந்த எடைக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய வடிவமைப்பு மாறும். இந்த இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பிளாஸ்டிக்கில் பண்ணது.
ஆ.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இதோட வெயிட் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா ஒரு 20 கிராம்லேருந்து 25 கிராம் அந்த இதில் இருக்கும்.
இந்த இது இருக்குங்களா? ஆ.
இப்போ இதே இது பார்த்தீங்கன்னா இந்த வளரி இருக்கும். இப்போ இந்த இதில் இதை விட இது கொஞ்சம் கடினமான மெட்டீரியல்.
ஆ.
இது வந்து ஒரு 44லேருந்து 45 கிராம் 50 கிராமுக்குள்ளே இது இருக்கும்.
அது இப்போ வந்து சில சமயங்கள் வந்து இதை வந்து எப்படி எந்த ஸ்பீடுக்கு விடுவீங்க? ஏன்னா சில சமயங்கள் வந்து குறிப்பாத்து விடுறதும் இருக்கு.
ஆமாம்,
தப்பி ஒரு கை தவறி ஏதோ விட்டுட்டாங்கன்னா ஏதாவது சேதாரம் இந்த மாதிரி ஆயிருங்களா?
அதாவது வந்து அதுக்காக தான் வந்து நாங்கள் என்ன செஞ்சுருக்கோம்னா பிளாஸ்டிக்கில் பண்ணியிருக்கோம்.
ஆ. ம்.
யார் மேலே பட்டாலும் அது வந்து அவங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரொம்ப வருஷமாக வந்து இதை நம்ம தயார் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம்.
அதை விட இது வெயிட் லேஸாக இருக்கும். இதெல்லாம் எதுக்காக பண்ணது அப்படின்னா குழந்தைங்களாக இருந்தாலும் பெண் குழந்தைகள், அதாவது கற்றுக்கிற போகிறவங்க, இப்போ இவங்க எல்லாருமே விளையாடும் போது இது கொஞ்சம் அடிபடாமல் கொஞ்சம் சேஃபாக இருக்கிறதுக்கு இதாக இருக்கும்.
ம். அடிபடாம இருக்கும்.
அதனால லைட் வெயிட்டில் நம்ம பண்ணியிருக்கோம்.
ம்.
இதை விட வந்து எல்லாத்தையும் விட இதுக்கு எனக்கு ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. இல்லை, இந்த மெட்டீரியல் நான் ரெடி பண்ணி ஸ்பெஷலாக குழந்தைங்களுக்காகவே ரெடி பண்ணது.
ஆ. குழந்தைங்களுக்காக ரெடி பண்ணிருக்கீங்க. ஆ.
இது குழந்தைங்கள். இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்மளுடைய அடுத்து வர சன்னதிகளுக்கு வந்து இதனுடைய பாதுகாப்பு முக்கியம் நமக்கு.
ஆமாம்.
ஏன்னா ஒரு தடவை ரெண்டு தடவை அடிபட்டாச்சுன்னா ஐயா அப்பான்ட்டு ஓடிடுவாங்க.
ம்.
ஸோ அதுக்காகவே பச்சை குழந்தையிலேருந்து பெரியாள் வரைக்கும் இதை வந்து பயன்படுத்தலாம்.
ம். இந்த கலையும் வந்து அவங்கள விட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுனால வந்து.
ஆமாம், விட்டு போகக்கூடாதுங்கிறதுல இதை நான் ரொம்ப எளிமையான முறையில் அதை செஞ்சு வச்சுருக்கேன்.
ஆமாம்.
இது எல்லாமே பிளாஸ்டிக் தான். இப்போ இது கையில் வச்சுருக்கிறது எல்லாமே பிளாஸ்டிக் தான்.
ஓகேண்ணா. இது வந்து நீங்கள் ஏதாவது போட்டியில் வந்து கலந்துட்டு இருக்கீங்களா இது வரைக்கும்?
இது ஒரு தடவை வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு காம்படிஷன், அவர் ரோகர் பெரி தான் நம்மளுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணார்.
ஆ.
இந்த ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை காம்படிஷன் வரப்ப எனக்கு கால் பண்ண, அந்த இதெல்லாம் அவனுக்கு சேர்த்து விட்றேன் அப்படின்னாரு.
ம்.
அந்த இதில் சேர்ந்து
ஐயோ, கொஞ்சம் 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 அமைதியாக தம்பி.
ஒரு நேஷ்னலாக இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு 15வது பிளேஸை பிடிச்சி பண்ணியிருந்தேன். அவர் வந்து எனக்கு ஒரு இந்தந்த மாதிரிலாம் பயன்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி சில இதுகள்லாம் எனக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் அவர் எனக்கு கொடுத்துருந்தார். ஃபோம்,
ரப்பர் மாதிரி இருக்குங்க இல்லையா?
ஆமாம், இதெல்லாம் வந்து ஒன்றுமே நல்லா அப்படி வளைக்கலாம், ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும்.
ஆ.
இது வந்து யார் வேணாலும் எரிஞ்சு விளாட்லாம்.
இது பறக்குங்களா?
போயிட்டு ரிட்டர்ன் வரும், நம்மக்கிட்டே வரும், ரிட்டர்ன் வரும்.
ரிட்டன் நம்மக்கிட்டே வந்துடுமா? Super super.
ஆனால் இரும்பு மேக்ஸிமம் பயன்பாட்டில் இல்லை, அதை நான் பயன்படுத்துறதும் இல்லை.
ம்.
அது யாராவது வந்தாங்கன்னா காமிக்கிறதுக்காக மட்டும்தான்.
அதாவது இது கைப்பிடி.
அப்படி தான் பிடிச்சி எரியணும் ஸ்ட்ரெயிட்டாக.
அதாவது இப்படி இப்படி வீசுவாங்க. கடி தடி தடி.
இது
ஆ. அதாவது இப்படி வீசுவாங்களா?
இந்த மாதிரி.
இப்படி தான் வீசுவாங்க.
ஆமாம், இப்படி வீசணும்.
ஆ.
நல்லா ட்ரைனிங் எடுத்தவங்க இந்த மாதிரி வீசுவாங்க.
இப்படி அதாவது
அதோட வேகம் மாறும். அதனால் வந்து இதை நம்ம வெளியே பயன்படுத்துறது இல்லை, இது பார்வைக்காக மட்டுமே அதை நம்ம
சரி சரி. பார்வைக்காக மட்டும்தான். ஏன்னா இப்போ வந்து பயன்பாட்டில் வந்து கிடையாது.
இது பயன்பாட்டில் இல்லை. இப்போ இது எரிஞ்சாலும் போயிட்டு ரிட்டர்ன்லாம் வராது.
ஆ.
இந்த கிஃப்ட் கேட்குறாங்கல்ல, ஸோ அவங்களுக்குலாம் அந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் கிஃப்ட் கேட்குறவங்களுக்கு.
ம். இப்போ நம்ம வந்து எங்கே இருக்கோம்னா வந்து வளரி வீச போகிறாங்க. யாருன்னா ராஜா அண்ணா வீச போகிறாங்க. இந்த பிளேஸ் வந்து எதுக்காகனா யாருக்குமே வந்து தொந்தரவு இருக்கக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கும் வந்து பாதகம் இருக்கக்கூடாது, நமக்கும் வந்து எந்த ஒரு பாதிப்பும் வந்து இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக இந்த இடத்த வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து எதுக்காகனா வளரி வீசும்போது யாருக்காவது வந்து யார் மேலேயாவது பட்டுச்சுன்னா அது வந்து ஆபத்து தான். ஏன்னா இங்கே வந்து ஃபுல்லாக எல்லாமே புல் தரைங்க தான். அதாவது வீசும்போது வந்து வளரிக்கு வந்து எந்த ஒரு சேதாரமும் வந்து ஏற்படாது. இந்த மாதிரி புல்லில் இருந்துச்சுன்னா ஸோ அதுக்கும் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். இந்த மாதிரி மலை இதில் இருக்குன்னா நம்ம ஈஸியாகவும் பார்க்கலாம் எப்படி போகுது வளரி அப்படின்னு. வெயிட்டாக இருக்குது. ஓகே.
இது வந்து பேசிக் ட்ரைனிங் பர்பஸ்க்காக நம்ம பண்ண வளரி இது.
பிடிங்க. ரைட், கை நீட்டுங்க.
நம்ம வீட்டிலலாம் நிறையா வந்து கிஃப்ட் ஐட்டம்ஸு மாடலாக வந்து வெளிநாட்டிலேருந்துலாம் கூட வந்து வாங்கி வைக்கிறாங்க. பட் வந்து அது வாங்கி வைக்கிறனால வந்து ஒரு அழகு தான் கிடைக்குமே தவிர வந்து அதில் நோ யூசஸ். இந்த மாதிரி சில்ட்ரன்ஸ்க்கு வந்து நம்ம வாங்கி கொடுக்குறதுனால இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விளையாடுவாங்க. இல்லை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இது என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நம்மளோட பாரம்பரியமான விளையாட்டுகளில் வந்து இந்த விளையாட்டும் ஒன்று அப்படின்னு சொல்லி நம்மளோட வரலாறை வந்து பேச வைக்கிறதுக்கு நம்மளோட அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து இதை தெரியப்படுத்தலாம். பட் ஆனால் இது வந்து நல்ல ஒரு விளையாட்டு தான் நான் சொல்லுவேன். நான் யூஸ் பண்ணி பார்த்ததுல எல்லாருமே வந்து விளையாடலாம். இதில் எந்த ஒரு காயமும் இல்லை, எந்த ஒரு இதுவுமே ஆக போகிறதில்ல, வேஸ்டேஜும் ஆகாது, நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. ஸோ அதை வந்து பிள்ளைங்களுக்கு வந்து வாங்கி கொடுங்க, சரிங்களா? நம்மளேருந்து உருவாகிறது தானே எல்லாமே. நம்மளே வந்து இதை வந்து பழக்கத்தில் கொண்டு வராமல் இருக்கக்கூடாது. நான் அவர்களை வந்து சந்திச்சதில் வந்து இந்த நிகழ்ச்சி மூலமாக வந்து சந்திச்சதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. அண்ணா, தொடர்ந்து இந்த பணியை வந்து செய்யுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நாள் வந்து வெற்றி கிடைக்கும்.
ரொம்ப நன்றி மேடம்.
tamiloli நேயர்கள் சார்பாக வந்து நான் உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
சரிங்க.
நன்றி நன்றி.
Tamiloli சேனல் பார்க்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னோடய சொந்த ஊர் உசிலம்பட்டி, பக்கத்தில் வளையப்பட்டி, அது அங்கே தான் நான் குடியிருக்கிறது எல்லாமே அங்கே இருக்கேன். இப்போ தற்காலிகமாக வந்து நாமலை புதுக்கோட்டையில் மேலக்குடி பக்கத்தில் ஃபேமிலியோடு இங்கே இருக்கிறேன் நான். எனக்கு இந்த லொக்கேஷன் வந்து ட்ரைனிங் பர்பஸ்க்காக தேர்ந்தெடுத்து வந்து இங்கே நான் குடியிருக்கேன். எனக்கு ப்ராப்பராக பண்ணணுங்கிறதுனால எனக்கு இந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா இப்போ தெரியும், நல்லா ஃப்ரீயாக இருக்கும். இந்த இதுக்காகவே நான் இங்கே வந்து குடியிருந்து இந்த வளரி இதுகளை செஞ்சு ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்குறேன். Melakudi Anna university RT office பக்கத்தில் தான் என் வீடு இருக்குது. என் ஃபோன் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, 9688777971.